அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் தடுத்தாலும் இந்த விஷயங்கள் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக நடைபெற்றே தீரும் அப்படின்னும் சொல்லலாம். சில சுபகிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட மழையை கொடுக்க போகிறது, கோடி கோடியாக அள்ளக்கூடிய வாய்ப்பையும் நல்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அடுத்து வரக்கூடிய 15 நாட்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கிடைக்கப்பெற போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்களுக்கு இந்த காலம் மிகவும் சுறுசுறுப்பான காலகட்டமாகவே இருக்கப்பெறப்போகிறது. தங்களுடைய செயல்களில் வெற்றி பெறுவீங்க. புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. நீங்க சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்கள் குடும்பத்தினருடன் அதிக நேரத்தை செலவிட முயற்சியும் செய்வீங்க. தங்களுடைய நிதி விஷயங்கள்ல கவனமாக இருங்க. அதே போல தங்கள் நண்பர்களுடன் அதிக நேரம் செலவிட வாய்ப்புகளும் கிடைக்கும். தங்களுடைய படைப்பாற்றல் வெளிப்படுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. உங்கள் தொழில் வாழ்க்கையில முன்னேற்றம் காண்பீங்க. உங்களுடைய நிதி நிலைமை மேம்பட்டு காணப்படும். தங்களுடைய உறவுகளில் கவனத்தை செலுத்துங்க. நீங்க பயணங்களில் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய அனுபவங்களையும் பெறுவீங்க. தங்களுடைய உடல் நலத்துல கவனத்தை செலுத்துவதும் அவசியமாகிறது. குடும்பத்தினருடன் அதிக நேரத்தையும் செலவிடுவீங்க. தங்கள் நிதி நிலைமையும் சீராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியத்தோடு இருக்க வேண்டாங்க. நண்பர்களுடன் அதிக நேரம் செலவிடவும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய படைப்பாற்றல் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல நீங்க சில சவால்களையும் சந்திக்கவும் நேரிடலாம். இருந்தாலும் நீங்க அவற்றை வெற்றிகரமாக எதிர்கொள்வீங்க. தங்களுடைய நிதி விஷயங்கள்ல கவனமாகவே இருக்க பாருங்க. நீங்க புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க. தங்களுடைய அறிவாற்றல் அதிகரிக்கவும் செய்யலாம். தங்கள் உடல் நலத்திலையும் கவனத்தை செலுத்துவீங்க. தங்கள் குடும்பத்தினருடன் அதிக நேரத்தையும் செலவிடுவீங்க. நிதி நிலைமை மேம்பட்டு காணப்படும். தங்கள் உறவுகளில் கவனமாகவும் இருக்க பாருங்க.
அதே மாதிரி சில முக்கியமான முடிவுகளை இந்த நேரத்தில் எடுக்க வேண்டியதாக இருக்குங்க. உங்கள் குடும்பத்தினருடன் அதிக நேரத்தை செலவிட முயற்சிகளை மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்வதற்கு முன்பாக கொஞ்சம் யோசித்து செய்யறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்ததை விடவும் பணவரவு கூடுதலாகவே இருக்கலாம். அதே போல நீங்க எதிர்பார்க்காத செலவுகளும் வந்து சேரலாம். கோர்ட்டு வழக்குகளில் தங்களுக்கு சாதகமான போக்கே காணப்படுதுங்க. குடும்பத்துல மனைவி மற்றும் பிள்ளைகளிடம் பொறுமையாகவே நடந்து கொள்ளுங்க. வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலகத்துல பொறுப்புகள் அதிகரிக்கலாம். அதிக பணி சுமையின் காரணமா மற்றவர்களிடம் எரிச்சல் பட்டு பேச வேண்டாம். வியாபாரத்துல அதிகம் உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கத்தாங்க செய்யும். பணியாளர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுனால கடன் வாங்கவும் நேரிடலாம். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலையின் காரணமாக சோர்வு உண்டாக செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் தங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யவும் ஆரம்பிக்கும். வருமானம் திருப்தி தருவதாகவே இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. நெருங்கிய உறவுகளோடு நீங்க இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கலாம். இருந்தாலும் உறவினர்களிடம் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது நீங்கி சுமூகமான உறவு நீடிக்கவும் செய்யலாம். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். திருமணத்திற்கு வரன் தேடி வந்தவர்களுக்கு நல்ல இடத்துல வரனும் அமைய வாய்ப்புகள் இருக்கு. வேலைக்கு செல்பவர்கள் அலுவலகத்துல பொறுமையாக இருக்கிறதுடன் வேலைகளில் கூடுதல் கவனத்துடன் ஈடுபடுவது மிகவும் அவசியம். இல்லைங்கிற பட்சத்துல தவறுகள் ஏற்பட்டு மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகலாம். வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விடவும் லாபம் குறைவாகத்தான் இருக்கும். வியாபாரத்துல புதிய முதலீடுகள் எதுவும் தற்போதைக்கு வேண்டாம். கடனும் வாங்க வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான காலம் அப்படின்னு சொல்லலாம். பணவரவு திருப்தி தரும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்துல தங்கள் பணிகள்ல மட்டுமே கவனத்தை செலுத்துறது கூடுதல் நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பயணங்கள் சாதகமாகும். புதிய கூட்டாளிகள் வந்து சேரலாம். குடும்பத்துல கொஞ்சம் பொறுமையை அனுசரிக்க பாருங்க. உறவினர்களிடம் அமைதியாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் சிலர் தங்கள் மீது பொறுப்பு வைக்கக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை காட்டுவாங்க. உடல்நிலை சிறந்ததாகவே இருக்கும். ஆனாலும் தலைவலி, நீரிழிவு போன்றவை புறக்கணிக்கவே முடியாது. அதனால கொஞ்சம் கவனத்தோடு ஆரோக்கிய விஷயத்துல இருக்க பாருங்க.
உங்களுடைய திட்டங்களை நடைமுறைப்படுத்த நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள், வேலை வாய்ப்புகள் நன்றாகவே அமையும். குடும்பத்தில் சகஜமாக இருந்தால் அதிக நன்மைகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே நேரத்தை செலவிட பாருங்க. பணவரவு சாதகமாகவே இருக்கும். நண்பர்கள் தங்களை நாடி வந்து உதவியும் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி உங்களை வியக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களும் வந்து உதவிகளையும் செய்வாங்க. பிள்ளைகளிடம் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பிள்ளைகளும் பெருமை கொள்ளக்கூடிய அளவுக்கு நடந்தும் கொள்வாங்க. வாகன பயணங்கள்ல சற்று கவனமா இருக்க பாருங்க. தூக்க குறைபாடு வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தோல்வி அடைந்த விஷயங்கள்ல வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. தங்கள் சிந்தனை திறன் வளர்ச்சி பெறும். வேலை வாயிலா விரோதிகள் இருந்தாலும் உங்கள் பக்கம் தர்மம் உயர்ந்து நிற்கும். புதிய பிஸ்னஸ் வந்து யோசனைகளை பின்பற்றுவீங்க. குடும்பத்துல புதிய சேர்க்கைகள், நற்செய்திகள் வந்து கிடைக்கப்பெறலாம். பெற்றோர் ஆதரவு கிடைக்கும். பெண்கள் பக்கம் இருந்து சிறந்த ஒத்துழைப்பும் வரும். செலவுகள் அதிகம் இருந்தாலும் அவை பயனுள்ளவை. ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். ஆனாலும் பழைய நோய்கள் வந்து அவ்வப்போது தலை தூக்க செய்யலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் தன்னம்பிக்கையுடன் புது காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. சகோதரர் வகையில ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தாயார் ஆதரித்து பேசுவாங்க. வியாபாரத்துல எதிர்பாராத தன லாபம் இருக்கு. உத்தியோகத்துல புதிய சலுகைகளும் கிடைக்கும். நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்களின் மனநிலையை உணர்ந்து பேசக்கூடிய பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கப் பெறுவீங்க. பயணங்களால புத்துணர்ச்சி பெறுவீங்க. புது தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் பாராட்டுவாங்க. நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீங்க. பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீங்க. புண்ணிய தலங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால தீர்வு கிடைக்க பெறுவீங்க. வியாபாரத்துல புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உதவியும் செய்வாங்க. சிந்தனை திறனும் வந்து அதிகரிக்கும். குடும்பத்தாரின் ஆதரவை பெருக்கும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீங்க. சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிச்சிடுவீங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் வந்து தழைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல அதிகாரிகள் முக்கியத்துவத்தையும் தருவாங்க.
புதிய விஷயங்களை அதிகமாக கற்றுக்கொள்ளவும் முடியுங்க. உங்களின் நீண்ட கால இலக்குகளையும் அடைய முடியும். உங்களுடைய நிதி நிலை வளர்ச்சியும் நண்பர்களினுடைய ஆதரவும் கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களினுடைய லாபத்தை சரியாக சேமிக்க முயற்சி பண்ணுங்க. வருமானம் அதிகரிப்பதற்கான ஆதாரங்கள் உருவாகுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் சுப காரியங்களில் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க.
ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். மூதாதையர்கள் சொத்துக்கள் தொடர்பாக உங்களுக்கு நன்மை நடக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மதிப்புமிக்க பொருளை விளக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் செயல்படுவதும் அவசியங்க. பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பாக பணம் அதிகமாக செலவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மன அமைதி அப்படி இல்லைன்னா ஆரோக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்திகரமாகவே இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களினுடைய திறமையால பணியிடத்துல நட்புகளை பெறுவீங்க. வம்பு வழக்குகள்ல இருந்து விலகி இருக்கவும் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுகபோகங்களுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாமர்த்தியமாக செயல்படுவதும் செலவுகளை குறைக்கிறதும் ரொம்ப அவசியம். தடைப்பட்ட அரசு பணிகள் வேகமாக நடைபெறும்.